கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவ்வளோ பொண்ணு.
இந்தமாரி ஒரு அற்புதமான வீடியோ கண்டினியூஸாக போட்டுன்னு இருப்பேன். ஓகே, நானும் உங்கள் ஃப்ரெண்டு தான். என் சேனல் நேம் வந்து தமிழ் வாய்ஸ். தமிழை காப்போம். இந்த செல்ல பிராணிகளெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது,
ஏன்பா
வீட்டில் வளர்க்கலாம், ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு. இது வந்து ஜாஸ்தி கிராமத்தில் தான் பார்க்க முடியும். தென்னை மரத்தில், அப்புறம் ஆலமரத்தில், அரச மரத்தில், கொய்யா மரத்தில் ஃபுல்லாக இது வெஜ்ஜு தான் சாப்பிடும்.
கொய்யா மரத்துல தான் அதிகமா இருக்கும்.
தெரியும்ல? இது வந்து கிட்ஸுங்கெல்லாம் சிட்டிக்குள்ள கிட்ஸுங்கெல்லாம் பார்க்கவே முடியாது. இது என் பையனுக்கு கூட இது தெரியாது. இது பேர் தான் அணில்.
ஏன்பா
ஓகே, ஆ அது பாருங்கள் என்ன அழகாக உட்காந்துங்கன்னு ரெஸ்ட் எடுக்குது பாருங்க. பார்த்தீங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய சில வீடியோகள் போடுற மாரி என்னை உற்சாகப்படுத்துங்க. ஓகேவா? பாருங்கள் எவ்வளோ காற்றடிக்குது. அந்த அவங்க அங்கேருந்து இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்றாங்க, ஓ நகரே மாட்டேன்றாங்க. பார்த்தீங்களா? ஸோ இது எந்த இடம்னா நுங்கம்பாக்கம். பார்த்துங்க, இது ரொம்ப வருஷமாக இங்கே தான் இருக்குது. இது கூட எத்தனை சகோதரர்கள் இருக்காங்கன்னு தெரில. லாஸ்ட் டைமாக போன வாரம் ஒரு வாட்டி பார்த்தேன். ஆனால் இந்தமாரி வீடியோ எடுக்க முடியல என்னால். ஸோ இதுதான் ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ நன்றி நம் தமிழர் மக்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். Okay, bye, see you my Tamil subscriber. எல்லோருக்கும் வணக்கம்.